S N B property YouTube channel நேயர்களே அனைவருக்கும் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் அடல் பிகாரி வாஜ்பாய் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு ஒரு ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. செம்மண் பூமி. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு இலவச சர்வீஸோடு வந்திருக்குதுங்க. கிணறு சர்வீஸோடு வந்திருக்குது. பத்து Hp. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல வந்திருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு நீளமான தார் சாலை. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தார் சாலை சொத்து ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி உடனடியாக விற்று தேர்ந்துருது உங்களுக்கு. இந்த இடம் வந்து ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் வாங்கி ஒரு வருஷம் கழிச்சோ ஆறு மாதம் கழிச்சோ விற்கிறாங்க, சுத்தக்கரை எடுத்து விற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த லாபகரமாக அமையும் இந்த ப்ராப்பர்ட்டி. காரணம் என்னென்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்டில் சரியாக ஒரு கிலோமீட்டருங்க, ரெண்டு நிமிஷம் வந்துடலாம். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு கரூரில் குடியிருக்காருங்க, ஓய்வு பெற்ற அதிகாரி. சுத்தகரை சொத்து. சுத்தகரையத்தை பொறுத்தவரைக்கும் ஒரே ஆள் கையெழுத்து போட்டால் போதுமானது. டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை நல்ல நாளில் ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கு நேரடியாக சொத்துக்கு. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி இந்த இடம். சரியாக ஒரு ஏக்கருங்க, நூறு சென்ட் சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். தார் ரோடு கனெக்டடுங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியலன்னா எங்கள் சேனலை பயன்படுத்திக்கங்க. பசுமையாக இருக்குது இடம். தொடர்ந்து நாங்கள் மேக்ஸிமம் வந்து அதிகப்படியாக வாடிக்கையாளர் விரும்பக்கூடிய சொத்துக்களை போட்டுட்ருக்கோம். இந்த சொத்தை பொறுத்தவரைக்கும் எந்த லோனுமே கிடையாதுங்க. இடம் பிடிச்சது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய வாடிக்கையாளர்கள் விலை ஏன் போடணும்னு கேட்குறாங்க. விலை தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ஆர்வம் உள்ளவங்க நேரடியாக வந்து பார்க்கலாம். இடத்த பார்த்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்.